தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கரூர்ல நடந்த துயர சம்பவம், இந்த துயர சம்பவத்துக்கு பின்னால பல விதமான அரசியல்கள் இருக்கு அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒரு புறம் பேசிட்டு இருந்தாலும் இன்னும் நிறைய அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இந்த சந்தேகம் எழுந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, தூத்துக்குடியில ஏற்கனவே துப்பாக்கி சூடு நடந்தது, நம்ம எல்லாம் அதை தெரிஞ்சிருப்போம். அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை வந்து விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்த அருணா ஜெகதீசன் அவர்கள் அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து இப்ப இந்த கரூர் சம்பவத்தையும் கையில் எடுத்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இந்த சூழல்ல வருவாய்த்துறை செயலர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து உடனடியாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, காணொலிகளை வெளியிடுறாங்க. அந்த காணொலிகள் பாத்தீங்கன்னா திமுக ஐடி விங் வெளியிட்ட காணொலிகள். அந்த காணொலிகளையே அமுதா ஐஏஎஸ் அவர்களும் வெளியிட்டு, இங்க பாருங்க, இந்த சம்பவம் நடந்ததுக்கான முக்கிய காரணம் என்னங்கிறது இதுல தெளிவா தெரியும் அப்படிங்கிறது போல அந்த காணொலியை வெளியிட்டிருக்காங்க. சரி, காணொலியெல்லாம் வெளியிடுறீங்க, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு புறம் அருணா ஜெகதீசன் அவர்கள் அந்த சம்பவத்தை வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விசாரணை கமிட்டி அமைச்சிருக்காங்க. அந்த விசாரணை கமிட்டி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தகவல்களை சேகரிச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஒரு வருவாய்த்துறை செயலர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ஏன் அவசர அவசரமாக பத்திரிகையாளர்களை சந்தித்து அரசு பக்கம் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறத விளக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது இன்னொரு புறம் அதே அமுதா ஐஏஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு விஜய் கட்சிக்காரங்க தான் சொல்லியிருக்காங்க, அதனால நாங்க ஒரு இருபதாயிரம் பேர் வருவாங்கிறத எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. காவலர்கள் வந்து அங்க இருந்தாங்க, யாரையும் தடியடி எல்லாம் நடத்தல, அங்க இருக்கிற மக்களை வந்து அந்தாண்ட போக சொல்லி அப்புறப்படுத்தணும் அப்படிதான் சொல்றாங்க. ஆனா தடியடி நடத்தின காட்சிகள் வெளியானது. அங்கு உள்ள வரக்கூடிய ஆம்புலன்ஸ்கள் அப்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆறு ஆம்புலன்ஸ்கள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அரசினுடைய சார்பாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்குல்ல, அது ஏழு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. தனியார் ஆம்புலன்ஸ்கள் முப்பத்தி மூன்று ஆம்புலன்ஸ்கள் வந்திருக்கு. இந்த கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆம்புலன்ஸ்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, நாற்பத்தி ஆறு ஆம்புலன்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கு ஒரே நேரத்துல எப்படி வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்வைக்கிறார். நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த விசாரணை போயிட்டு இருக்குல்ல, இப்போது அமைதி காக்க வேண்டியதானே. இந்த நேரத்துல ஒரு தலைமை செயலர் வந்து ஏன் வந்து ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்கணும், ஏன் அரசுக்கு ஆதரவாக பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் போயிட்டு இருக்கும்போது உண்மையாகவே கரூர்ல என்ன நடந்தது? செந்தில் பாலாஜி அவர்களுடைய பி ஏ சுப்பிரமணி தான் மாணவர் அமைப்புங்கிற பேர்ல வந்து சூரட்டிகள் ஒட்டினாரா, விஜய் அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சாரா அப்படிங்கிற கேள்வியும் இருந்தது. அதற்கு அந்த காணொலிகள் வெளியானது. சுப்பிரமணி அவர்கள் தான் இதுக்கு காரணம்ங்கிற காணொலி வெளியானது. ஆனா இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு பாதுகாப்பு கொடுத்ததுக்காக அவருடைய நகர செயலாளராக இருக்கக்கூடியவரும் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீதும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீதும் வழக்கு பதியப்பட்டிருக்கு, நிர்மல்குமார் அவர்கள் மீதும் வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஏன் இவர்களை எல்லாம் காவல்துறை கைது செய்யல? ஏன் அவங்களெல்லாம் கைது பண்ணிட்டா அவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய விஐபிகள், அவங்களை கைது பண்ணா தவெக தொண்டர்கள் கொதிச்சிருவாங்க அப்படிங்கிற காரணத்தினாலயா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல. அப்ப ஏன் மாவட்ட செயலாளரை மட்டும் குறி வச்சு கைது பண்ணணும்? அப்ப என்ன நடக்குது உள்ள? ஏன் இவங்களெல்லாம் வழக்கு போட்டு ஏன் கைது பண்ணல, விசாரணைக்குள்ள கொண்டு வரல? இந்த பக்கம் ஒரு கேள்விகள் இப்படி போகுது. எதுக்குமே போகாத அமைச்சர் அன்பில் மகேஷ் எல்லாம் இந்த விடயத்துல வந்து நிக்கிறாரு. செந்தில் பாலாஜி அப்படியே கட்டம் கட்டி வேலை பார்க்கிறாப்புல தன்னோட தொகுதிங்கிறதுனால. இப்படி பல சந்தேகங்கள் அடுக்கடுக்காக எழுது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து அது பேசும்போது சொல்றாங்க, இங்க பாருங்க, நாங்க வந்து காவலர்கள் அதிகமாக தான் நாங்க கொடுத்துருந்தோம், ஆனா காவலர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டு போச்சு. ஏன்னா ஐம்பது நபர்களுக்கு ஒரு காவலர் அப்படிங்கிறத நாங்க அரசு வந்து ஒரு இது கொடுப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்துக்கு இருபது பேருக்கு ஒரு காவலருங்கிற அளவுல தான் நாங்க கொடுத்தோம். அப்படி இருந்து அங்க ஐநூறு காவலர்கள் குவிக்கப்பட்டோம், எங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறாங்க. அப்ப என்னன்னா, உளவுத்துறை ஒவ்வொரு விஜயனுடைய கூட்டத்தையும் நுட்பமாக பார்த்துட்டு இருக்கும். விஜய்க்கு எவ்வளவு கூட்டம் வருது, எவ்வளவு ரசிகர்கள் வராங்க, எவ்வளவு பொதுமக்கள் வராங்கிறத உளவுத்துறை கண்டிப்பா அந்த டேட்டா பேஸ் வச்சிருப்பாங்க. அப்படி இருந்துமே உளவுத்துறை ஏன் இந்த விடயத்துல இது மாதிரி பண்ணல, சொல்லல, அரசுக்கு ஒரு தகவல் தெரிவிக்கலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப எட்டே முக்காலுக்கு விஜய் அவர்கள் கரூர் வராரு, கரூர்ல பேச போறாரு அப்படின்னு ஒரு தகவல் வருதுன்னு வச்சுங்க. ஆனா அவர் எட்டே முக்காலுக்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு பனையூர்ல இருந்து. அப்புறம் நாமக்கல்ல போய் பேசுறாரு, அதை முடிச்சுட்டு கரூருக்கு வராரு. ஏழு ஏழு பதினாலு ஏழு பதினஞ்சுக்கு தான் ஆம்புலன்ஸுக்கு கால்கள் போயிருக்கு. ஆனா அப்போது விஜய் வரல அந்த ஸ்பாட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் விஜய் வராரு, பேச ஆரம்பிக்கிறாரு, அங்க ஒரு பெண் மயக்கம் மட்டும் விழுது. இதெல்லாம் உளவுத்துறை என்ன பண்ணிருக்கு, இவ்வளவு கூட்டம் இருக்குங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கு, இங்க வந்து வாகனம் வந்தா இன்னும் நெரிசல் ஏற்படும், உடனடியாக விஜயனுடைய பிரச்சாரத்தை அங்கேயே நிப்பாட்டுங்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கூட்டத்தை நம்ம குறைச்சிட்டு உள்ள வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுமை காத்திருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே பண்ணாம ஏன் இந்த மாதிரி ஒரு அவசர அவசரமாக எல்லாம் நடந்ததுன்னு ஒரு கேள்வி. அதற்கு அடுத்ததாக கிட்டத்தட்ட அன்று இரவு முப்பத்தி ஒன்பது உடல்கள், இந்த முப்பத்தி ஒன்பது உடல்களையும் உடற்கூராய்வு எப்படி பண்ணாங்க, இவ்வளவு உடனடியாக பண்ணாங்க, அதுக்கான மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தாங்க, இப்படி பல கேள்விகள் எழுது. இந்த பல கேள்விகளை சமூக வலைத்தளங்கள்ல பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் முன்வைக்கிறாங்க. அப்ப என்ன கேள்வினா, அன்று ஒரே இரவில் முப்பத்தி ஒன்பது நபர்கள் இறந்துடுறாங்க. அந்த முப்பத்தி ஒன்பது பேருடைய உடல்களையும் உடற்கூராய்வு செய்வதற்கான காரணம் என்ன, அதுவும் ஏன் அவசர அவசரமாக செய்யணும், அத்தனை மருத்துவ வசதிகளும் அங்க இருந்ததா, எப்படி அந்த நேரத்துல வந்து முப்பத்தி மூன்று தனியார் ஆம்புலன்ஸ்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி. வாட்டர் பாட்டில், செந்தில் பாலாஜி அவர்களுடைய வாட்டர் பாட்டில், ஆம்புலன்ஸ்ல வந்து கரூர் மருத்துவர் அணி திமுக அப்படின்னு ஒட்டி வந்த அந்த காட்சிகள், இதெல்லாம் பல சந்தேகங்களை எழுப்புது. அப்ப இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சந்தேகங்களை எழுப்பும் போதுதான் விசாரணை போயிட்டு இருக்கு. சரி, ஓகே, விசாரணை நேர்மையாக நடைபெறுகிறது, ஆஹ் வழக்கு போட்டிருக்காங்க. மதியழகன் அவர்கள் கைது பண்ணியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனாவையோ புஸ்ஸி ஆனந்தையோ நிர்மல்குமாரையோ கைது பண்ணல. சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த நேரத்துல அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஏன் விளக்கம் கொடுக்கணும் அரசுக்கு சார்பாக? இதுதான் நமக்கு எழுற கேள்வி. அதுவும் திமுக ஐடி விங் பயன்படுத்தின காணொலிகளை வந்து ஒரு அரசு அதிகாரி பயன்படுத்தலாமா? அவர் இந்த காணொலியை வெளியிட்டு விளக்கம் பண்ணலாமா? ஒரு அரசின் சார்பாக தானே நீங்க ஒரு காணொலியை வெளியிடணும். என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? அப்பாவோட ஆட்சி ரொம்ப தப்பா போச்சுங்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வச்சு ஏன் இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த வந்து எதுவுமே நடக்காத போல ஆளும் அரசு கடந்து போகுதுங்கிறதும் தெரியல. தமிழக வெற்றி கழகத்தின் மேல அவ்வளவு தவறுகள் இருக்கு. விஜய் தாமதமாக வந்தது தவறு. விஜய் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து குடிப்பதற்கு நீர் கூட ஏற்பாடு பண்ணி கொடுக்கல. விஜயுடைய கூட்டத்துக்கு அதிகமாக பெண்கள் வருவாங்க. அந்த பெண்கள் காலை முதலே காத்திருக்காங்க. அவர்களுக்கு வந்து ஒரு கழிவறை வசதி கிடையாது. ஒரு மொபைல் டாய்லெட்னு சொல்லுவாங்க, அது கூட அங்க ஏற்பாடு பண்ணல. குடிப்பதற்கு நீர் ஏற்பாடு பண்ணல. காலையில இருந்து வெயில காத்து கிடக்குறான். மூச்சு திணறல் ஏற்படுகிறது. காத்து போவதுக்கு வழி இல்லை. பசி மயக்கம். அந்த கூட்டத்தை விட்டுட்டு வெளியில போயிட்டு திரும்ப உள்ள வர முடியாது. விஜயை பார்த்தே ஆகணுங்கிற ஒரு ஆர்வம். இல்ல பெண்களும் அதிகமா வராங்க, கர்ப்பிணி பெண்கள் வராங்க, குழந்தைகள் வராங்க. உடனடியாக விஜயுடைய முக்கிய நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்கணும், ஒரு தண்ணி ஏற்பாடு பண்ணிருக்கலாங்க, ஒரு உணவு கூட ஏற்பாடு பண்ணிருக்கலாம். அவங்க தான் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவாங்களே. அந்த கூட்டத்தை கொஞ்சம் கலைச்சிருக்கலாம். தலைவர் வரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆகும், எல்லாம் இந்த பக்கம் கொஞ்சம் வாங்க, இப்படி வாங்க, நிழல்ல உட்காருன்னு சொல்லியிருக்கலாம். ஏதாவது பண்ணிருக்கலாம்ல. இல்ல விபத்து நடந்ததுக்கு பின்னாலேயாவது அந்த நிர்வாகிகள் அங்க இருந்திருக்கணும்ல. யாருமே அங்க இல்லையே அந்த மருத்துவமனையில. அதுதானே மிகப்பெரிய வருத்தமாக இருக்கு. எங்க போனீங்க எல்லாம் ரெண்டு நாளா வாய் மூடி மௌனம் காப்பதுக்கு? இவர் நானா வீடியோ வெளியிட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு ஏதோ பஞ்ச் டயலாக் பேசிட்டு இருக்காரு வீடியோல. ம் இதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியலையே. இவரெல்லாம் தலைவராக, ஒரு மக்கள் தலைவனாக எப்படி ஏற்பது விஜய் எல்லாம்? அப்ப நாடு எதை நோக்கி போகிறது? விஜய் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே தன்னுடைய ரசிகர்களை வந்து கட்டுப்படுத்தி வைத்திருக்கணும். ஆரம்ப காலகட்டத்தில எல்லாருக்குமே தெரியும், ரோகிணி திரையரங்கம் வந்து விஜய் ரசிகர்களால சூறையாடப்பட்டதுன்னு. அப்போதே ஒரு கண்டனம் தெரிவித்திருக்கலாம், இது போல செய்யக்கூடாது, என்னுடைய படத்தை வந்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்க்காதீங்க, என்னுடைய ரசிகர்கள் வந்து மது போதையில வராதீங்கன்னு. இப்ப நீங்க பாருங்க, அந்த கரூர்ல அந்த வேலுச்சாமிபுரம் இருக்குல்ல, அந்த வேலுச்சாமிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டு டாஸ்மாக் கடைகளையும் அந்த கரூர்ல ஐந்து மடங்கு வந்து சாராய விற்பனை அதிகமா வித்திருக்கு. நீங்க வேணா ஆர்டிஐ போட்டு பாருங்க, அந்த தகவலை வேணா ஆர்டிஐ போட்டு பாருங்க, சொல்வது பொய்யாக இருந்தா கூட. அப்ப மது போதையில அவ்வளவு பேர் இருக்கான், பெண்கள் வந்திருக்காங்க. காலையில இருந்து மலம் கழிக்க முடியல, சிறுநீர் கழிக்க முடியல. அந்த பெண்கள்லாம் இறந்து போகும்போது உடல் கூராய்வு செய்யும் போதுதான் தெரியுது மலம் கழித்ததோடய போயிருக்காங்கன்னு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு வலியும் வேதனையும் இருந்திருக்கும். இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தினது யாரு? அந்த தாமதம் தானே. நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறீங்க, எட்டு மணிக்குன்னா ஏழை முக்காலுக்கே போயிட்டு வாங்குறீங்க, அப்படியே வரவங்களை எல்லாரும் நல்லா கவனிப்பாங்கிறீங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களை பார்க்க வர தொண்டர்களை கவனிக்கலையே.
அங்க வரக்கூடிய ஒரு ஒரு இசை வெளியீட்டுலனா அந்த இசை வெளியீட்டுக்கு விஜய் வர்றாருன்னா அவருக்கு தனி கேரவனு, வரக்கூடிய நடிகை நடிகர்களுக்கு தனி கேரவன். உங்களை பார்க்க வந்த மக்கள் பாவம் தானே, வெயில்ல காலைல காத்து கிடக்குறாங்க. அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லவாது நேர்ல போயிருக்கணும்ல. என்னத்த சொல்ல, எல்லாம் வந்து பாவம். விஜயினுடைய ரசிகர்கள் பாவம். உங்களை நம்பி உங்களோட நிக்கணும்னு நினைச்சாங்களே அவர்கள் தான் பெரிய பாவம்னு நினைக்கிறேன். சரி, மீண்டும் ஒரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.